Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. நாம 5 days Hindi vocabulary series பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு டே 3ல இருக்கோம். இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி 5 days series அப்புறம் 3 days series இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். ஆனா அதுல எல்லாத்துலயும் வாக்கியங்கள் எப்படி அமைக்கிறது அப்படிங்கறத தான் ரொம்ப இம்பார்ட்டண்டா பார்த்துட்டு இருந்தோம். இந்த சீரீஸ்ல அப்படி கிடையாது. ஹிந்தி வார்த்தைகள் படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்றவங்களுக்காக தான் இந்த சீரீஸ். ஒவ்வொரு டாபிக்கா எடுத்து அந்த டாபிக் சம்பந்தமா என்னென்ன வார்த்தைகள் நீங்க கட்டாயமா தெரிஞ்சுக்கணும், டெய்லி யூஸ்ல தேவைப்படும் அப்படின்னு பார்த்து உங்களுக்கு இந்த 5 days சீரீஸும் கொடுத்துட்டு இருக்கேன். அதுல இன்னைக்கான Day 3 வீடியோல நம்ம பார்க்க போறது பணம் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள். பணம் அப்படிங்கிறது தினசரி வாழ்க்கையில கண்டிப்பா உதவக்கூடிய ஒரு பொருள். மோஸ்ட்லி எல்லாருமே கட்டாயம் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது கடைகளுக்கோ இல்ல பணத்தை கொடுக்கறது வாங்குறதுன்னு ஏதோ ஒரு வகையில யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ பணம் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் என்னென்ன ஹிந்தில கத்துக்கணும், நம்ம கட்டாயமா தெரிஞ்சுக்க வேண்டிய வார்த்தைகள் என்னென்ன அப்படின்னு ஒரு 50 வார்த்தைகள் இன்னைக்கான வீடியோல இருக்கு. அதெல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க ஆனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதே போல நிறைய ஹிந்தி லேர்னிங் வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்க போகுது. இப்போ வாங்க நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல் வார்த்தை கிராயா. கிராயா அப்படின்னா தமிழ்ல வாடகை, வீட்டு வாடகை. இப்போ ஒரு கார் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை வாடகை கொடுக்கறது. இதுக்கெல்லாம் நம்ம தமிழ்ல நல்ல புழக்கத்துல இருக்கக்கூடிய வார்த்தை தான் வாடகை. அதே மாதிரி ஹிந்தில புழக்கத்துல இருக்கக்கூடிய ரொம்ப மோஸ்ட்லி யூஸ் பண்ற வார்த்தை தான் கிராயா. கிராயானா வாடகை. அடுத்த வார்த்தை ஜேப் கர்ச். ஜேப் கர்ச் அப்படின்னா பாக்கெட் மணின்னு அர்த்தம். கை செலவு பணம் அப்படின்னு சொல்லலாம். ஜேப் அப்படின்னா இங்கிலீஷ்ல பாக்கெட் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் ஹிந்தில ஜேப். கர்ச் அப்படின்னா செலவுக்காக வச்சிருக்கக்கூடிய பணம். சோ ஜேப் கர்ச் அப்படின்னு ரெண்டு வார்த்தையை சேர்க்கும் போது செலவுக்கு, கை செலவுக்கு இருக்கக்கூடிய பணம் இல்ல இங்கிலீஷ்ல பாக்கெட் மணின்னு சொல்றதுதான் ஜேப் கர்ச் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது உதார். உதார்னா கடன். உதார் லேனா அப்படின்னா கடன் வாங்குதல். கடன் வாங்குவது அப்படிங்கிற செயலை என்னன்னு சொல்லணும்னா உதார் லேனா. உதார் லேனா. உதார் அப்படின்னா கடன், உதார் லேனா அப்படின்னா கடன் எடுப்பது இல்ல கடன் வாங்குவதுன்னு அர்த்தம். இந்த உதாருங்கிற வார்த்தை நல்லா தெளிவா ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கோங்க. Because இது உதர் கிடையாது. உதர் அப்படின்னா அங்கேன்னு அர்த்தம். ஆனா இது உதார், உதார் லேனா. அதே போல உதார் தேனா அப்படின்னா கடன் கொடுத்தல் அப்படிங்கிற செயலை குறிக்கும். உதார் தேனா, உதார் தேனா.
அடுத்த வார்த்தை ரிஷ்வத். ரிஷ்வத் அப்படின்னா லஞ்சம். ரிஷ்வத் லஞ்சம். இது கூடயும் நீங்க சில வார்த்தைகளை சேர்த்துக்கலாம். அது ஒரு செயலாக்கணும் அப்படின்னா லஞ்சம் வாங்குறது, லஞ்சம் கொடுக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி ரிஷ்வத் லேனா, ரிஷ்வத் தேனா அப்படின்னு நீங்க சொல்லிக்கலாம். ஆக மொத்தம் ரிஷ்வத் அப்படின்னா லஞ்சம். அடுத்த வார்த்தை தஹேஜ். தஹேஜ் அப்படின்னா வரதட்சணை. தஹேஜ், த ஹே இஜ், தஹேஜ் அப்படின்னா வரதட்சணை. அடுத்த வார்த்தை நம்ம ஊர்லயுமே கூட இந்த வார்த்தை நல்லா தெரிஞ்சிருக்கும், சலான் அப்படின்னு சொல்லுவாங்க. பேங்க்ல எல்லாம் போகும்போது சலான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சலான்கான ஹிந்தி அர்த்தம் கரெக்டா என்னன்னு பாத்தீங்கன்னா அபராதம், ஃபைன் போடுறாங்க இல்லையா, ஃபைன் பே பண்ணணும், சலான் பே பண்ணணும் அப்படின்னு அங்க சொல்லுவாங்க. சலான் அப்படின்னா முக்கியமா டிராபிக் போலீஸ் போடக்கூடிய அந்த ஃபைனை வந்து சலான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வார்த்தை பகார். பகார் அப்படின்னா சம்பளம்னு அர்த்தம். ஒருத்தருடைய சேலரியை என்ன வார்த்தை சொல்லி கூப்பிடலாம் அப்படின்னா பகார் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் பழைய ஹிந்தில வேதன் அப்படின்னு சொல்லுவாங்க. வேதன் அப்படின்னாலும் சம்பளம் தான். பகார் அப்படின்னும் சொல்லலாம், வேதன் அப்படின்னும் சொல்லலாம். அடுத்தது கர்ச்சா. கர்ச்சா அப்படின்னா செலவு. கர்ச்சா செலவு. சம்பளம்னா பகார், கர்ச்சானா செலவு. அடுத்த வார்த்தை பச்சத். பச்சத் அப்படின்னா சேமிப்பு, சேவிங்ஸ். இதைத்தான் நம்ம பச்சத்னு சொல்றோம். ப ச இத், பச்சத். அடுத்த வார்த்தை கமானா. கமானா அப்படிங்கிறது சம்பாதிப்பது அப்படிங்கிற செயலை குறிக்கும். நம்ம சம்பளம் என்னன்னு பார்த்தோம், செலவு என்னன்னு பார்த்தோம். ஆனா அந்த சம்பாதிப்பது அப்படிங்கிற செயல் இருக்கு இல்லையா, அத வந்து கமானா அப்படின்னு சொல்லணும். கமானா அப்படின்னா சம்பாதிப்பது அப்படிங்கிற செயல். அப்போ செலவு செய்வது அப்படிங்கிற செயல் என்ன சொல்லணும்னா கர்ச் கர்னா. கர்ச் கர்னா இது வந்து செலவு செய்வது அப்படிங்கிற செயலா மாறிடுச்சு. சம்பாதிப்பது அப்படின்னா கமானா, கர்ச் கர்னா அப்படிங்கிறது செலவு செய்யறது. இது ரெண்டையும் நீங்க அப்படியே எதிர்மறை சொற்களா கூட எடுத்துக்கலாம். கமானா, கர்ச் கர்னா, சம்பாதிக்கிறது, செலவு பண்றது. அடுத்தது லாப். லாப்னா லாபம். நம்ம தமிழ்ல சொல்ற மாதிரியே லாபம் அப்படின்னு சொல்லுவோம், அவங்க லாப் அப்படின்னு சொல்றாங்க. அதோடைய எதிர்மறை சொல் வந்து இழப்பு இல்லையா? அப்போ ஒரு லாஸ் ஆகுது, அந்த லாஸ் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு கேட்டா ஹானி அப்படின்னு சொல்லணும். லாபம்னு சொல்ற மாதிரி இழப்புக்கான வார்த்தை ஹானி. லாப், ஹானி. அடுத்த வார்த்தை பைசா அல்லது பைசே. இந்த ரெண்டுத்துக்குமே அர்த்தம் பணம் அப்படின்னு சொல்றது. நம்ம முன்னாடி காலத்துல 5 பைசா 10 பைசான்னு சொல்றது மாதிரி இந்த வார்த்தையை நம்ம எடுத்துக்க கூடாது. இங்க பொதுவா பைசா அல்லது பைசேன்னு சொல்றாங்கனாலே பணத்தை தான் குறிப்பிடுறாங்க. பணம் அல்லது காசு, இதுக்கு என்ன சொல்றதுன்னு கேட்டா பைசா சொல்லலாம், இல்ல பேசே சொல்லலாம். பைசா அப்படிங்கிறது ஒருமையில இருக்கும், பேசே அப்படிங்கிறது பன்மையில இருக்கும். சிங்குலர் ப்ளூரல்ல இருக்கக்கூடிய வார்த்தைகள். அடுத்தது ருபையா, ருபையே.
ருப்பையா ருப்பையேனா ஒன்றும் இல்லை, ரூபாயத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், ருப்பையா அல்லது ருப்பையேன்னு சொல்றோம். இது பணம்ன்றதுக்கு ஈடான வார்த்தை கிடையாது. இந்தியன் கரன்சி ருப்பீஸ் இருக்கு இல்லையா, அந்த ருப்பீஸை சொல்லணும், ரூபாயை சொல்லணும்னா நம்ம ருப்பையா யூஸ் பண்ணணும். ருப்பையாங்கிறது சிங்குலர், ஒருமை, ருப்பையே அப்படிங்கிறது பன்மையில இருக்கு. அடுத்த வார்த்தை குல்லா. குல்லான்னு சொல்லலாம், இல்ல சுட்டான்னு சொல்லலாம். ரெண்டுக்கான அர்த்தமும் சில்லறை. குல்லா அல்லது சுட்டா இது ரெண்டும் சேஞ்ச், சில்லறைன்னு சொல்றதுக்கு அர்த்தம். சோ பணம்னா பைசா அல்லது பைசே, ரூபாய்னா ருபையா அல்லது ருபையே. சில்லறை காசு அப்படின்னு சொல்லும் போது குல்லா அல்லது சுட்டாவை சொல்லலாம். நெக்ஸ்ட் வார்த்தை தாம். தாம் உடைய அர்த்தம் விலை. தா இம் தாம். விலைக்கு இன்னொரு வார்த்தையும் இருக்கு, பாவ். பா இவ் பாவ். தாம் கியா ஹே, பாவ் கியா ஹே, இது ரெண்டுத்தையும் நீங்க கேட்டீங்கனாலும் ஒரே அர்த்தம் தான். விலை என்ன அப்படின்னு கேக்குறீங்கன்னு அர்த்தம். தாம் கியா ஹே இல்ல பாவ் கியா ஹே. அடுத்த வார்த்தை புக்தான். புக்தான் அப்படின்னா கட்டணம்னு அர்த்தம். பேமெண்ட் அப்படின்னு சொல்றதுதான் புக்தான். இதுவே கட்டணம் செலுத்துவது அப்படிங்கிற செயல், கட்டணம் அப்படிங்கிற வார்த்தை புக்தான். அப்ப அந்த கட்டணம் செலுத்துவது அப்படிங்கிற, அதை பே பண்றது அப்படிங்கிற ஒரு செயலை என்ன சொல்லணும்? புக்தான் கர்னா. புக்தான் கர்னா. அடுத்த வார்த்தை காலாதன். காலாதன் அப்படின்னா கருப்பு பணம் அப்படின்னு அர்த்தம். பிளாக் மணியை தான் வந்து காலாதன்னு சொல்றோம். காலானா கருப்பு, தன் அப்படின்னா பணம் மட்டும் கிடையாது, செல்வம். சோ தன் அப்படிங்கிறது செல்வம் அல்லது வளம், இது எல்லாத்தையும் தன்னு சொல்லலாம். காலாதன் அப்படின்னா கருப்பு பணம் அல்லது கருப்பு சொத்துன்னு வச்சுக்கலாம். அடுத்த வார்த்தை, இது ரொம்ப கம்மியா தான் யூஸ் பண்ணுவாங்க ஹிந்தில. ஆனா தமிழ்லயும் நம்ம இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம், தமிழ்காரவங்க பேசுறதையும் கேள்விப்பட்டிருப்போம். தௌலத். தௌலத் அப்படிங்கிற வார்த்தை சில இடங்கள்ல பேசுவாங்க. இதுக்கான கரெக்டான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வார்த்தையை கொடுத்திருந்தேன். கரெக்டான அர்த்தம் செல்வம், காசு, பணம் இருக்கிற இந்த செல்வத்தை எல்லாமே சொல்லணும்னா தௌலத் அப்படின்னு சொல்லுவாங்க. தௌலத். அடுத்த வார்த்தை ஆய். ஆய் அப்படின்னா வருமானம்னு அர்த்தம். நமக்கு வரக்கூடிய வரவு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இந்த ஆய். இந்த வார்த்தை அதிகமாவே புழக்கத்துல இருக்கு. உங்க வருமானம் எவ்வளோ, உங்களுக்கு எவ்வளோ வருது அப்படின்லாம் கேட்கும்போது இந்த ஆய் வார்த்தையை தான் யூஸ் பண்றாங்க. நெக்ஸ்ட் ஒன் அமீர். அமீர் அப்படின்னா பணக்காரர்னு அர்த்தம். ஒருத்தர்ட்ட காசு அதிகமா இருக்குன்னா அமீர். இதுவே காசு கம்மியா இருக்கு, புவர், ஏழைன்னு சொல்லணும்னா கரீப் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணணும். அமீர், கரீப் இதுவும் ஆப்போசிட் வேர்ட்ஸ் தான். அமீர்னா பணக்காரர், கரீப் அப்படின்னா ஏழை.
அடுத்த வார்த்தை நக்கத். நக்கத் அப்படின்னா பணம்னு தான் அர்த்தம். ஆனா இன்னும் கரெக்டா குறிப்பா சொல்லணும்னா நோட்டுகள் இருக்கு இல்லையா, பணத்துல வந்து நோட்டுகள் இருக்கு, அதத்தான் வந்து நக்கத் அப்படின்னு சொல்றாங்க. நக்கத் அப்படின்னா பண நோட்டுகள். இதையே நீங்க இங்கிலீஷ் மாதிரியே நோட்டோ அப்படின்னும் சொல்றவங்க இருக்காங்க ஹிந்தில. நோட்டோ அப்படின்னாலும் நக்கத் அப்படின்னாலும் பணத்துல நோட்டா நம்ம கொடுப்போம் இல்லையா, காசை வந்து நோட்டா கொடுப்போம் இல்லையா, அதை வந்து நோட்டோன்னு சொல்லலாம், இல்ல நக்கத் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வார்த்தை நம்ம எண்ணிக்கைக்கு வரோம் அப்படின்னா பணம் ரிலேட்டடா நம்ம பேசும்போது 100 ரூபாய், 100ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அப்போ 100க்கான ஹிந்தி வார்த்தை சௌ. சௌ அப்படிங்கிறது தான் 100. 50க்கு என்ன சொல்லலாம்? பச்சாஸ். 100னா சௌ, பச்சாஸ் அப்படின்னா 50. அடுத்த வார்த்தை ஏக் சௌ. நீங்க எப்பயாவது 100 ரூபாய் கொடு அப்படின்னு கேக்குறீங்கனாலோ, இந்தாங்க 100 ரூபான்னு சொல்றீங்கனாலோ, நம்ம வந்து ஒரு நூறுன்னு சொல்ல மாட்டோம். ஆனா அவங்க சௌ ருபே தேதோ, சௌ ருபே லேலோ இப்படி சொல்ல மாட்டாங்க. ஏக் சௌ ருபேன்னு சேர்த்துப்பாங்க. ஏக் சௌ அப்படிங்கிறத சேர்த்தே தான் சொல்லுவாங்க. நம்மளும் அதே மாதிரியே பழகிக்கணும். ஏக் சௌ அப்படின்னா ஒரு நூறு, 100 அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இதுல ஹிந்தி வார்த்தை தப்பா இருக்கு, சாரி. இது வார்த்தை என்னன்னா டேடு சௌ. டேடு சௌனா 150 ரூபாய்ன்னு அர்த்தம். 150 ரூபாய ரெண்டு விதங்கள்ல சொல்லலாம். ஒண்ணுதான் இந்த டேடு சௌ. டேட் சௌ. டேடுங்கிற வார்த்தை நம்ம முன்னாடி ஒரு வீடியோல ஒரு வாட்டி படிச்சிருக்கோம். 1.5 அப்படின்னு அர்த்தம். டேடுனா 1.5. அப்போ இங்க 1.5 நூறு அப்படின்னு சொல்றதாதான் கணக்கு. 150 அப்படின்னு சொல்றத டேடு சௌ அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு விதம். இன்னொரு விதத்துல ஏக் சௌ பச்சாஸ் ருபே அப்படின்னு சொல்லலாம். ஏக் சௌ அப்படின்னா ஒரு நூறு, அது கூட என்ன சேர்த்துக்கிறோம், இன்னொரு 50 ரூபாய். அப்போ பச்சாசையும் சேர்த்துக்கலாம். ஏக் சௌ பச்சாஸ் அப்படின்னாலும் 150 ரூபா தான். டேடு சௌ அப்படின்னாலும் 150 தான். அடுத்தது தோசௌ. இதுக்கு அடுத்தபடியா நம்ம தோசௌ பாக்குறோம். அது 200. தோனா எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். 2. தோ சௌ அப்படின்னு சேர்த்துக்கிறதுனால 200 அப்படின்னு மாறிடுச்சு. அப்போ 250 சொல்லணும்னா இதுக்கும் ரெண்டு விதம் இருக்கு. டாயி சௌ அப்படிங்கிறது தான் முதல் விதம். டாயி சௌ அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா 250ன்னு அர்த்தம். டாயினா ரெண்டரைன்னு அர்த்தம். ஜென்ரலா பார்த்தா டாயிங்கிற வார்த்தையை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டரை அப்படிங்கிறது தான் அர்த்தம். இங்க சௌவோட சேர்த்துக்கிறனால டாயி சௌ அப்படிங்கிறது 250 அப்படிங்கிற மாதிரியும் 250 அப்படிங்கிற மாதிரியும் அர்த்தம் கொடுக்குது. இதை சொல்றதுக்கு இன்னொரு விதம் இருக்குன்னு சொல்றேன் இல்லையா, அது வந்து தோசௌ பச்சாஸ் ருபே. தோசௌ பச்சாஸ், ஏக் சௌ பச்சாஸ் 150, தோசௌ பச்சாஸ் 250.
டேட் சௌ 150, டாய் சௌ 250. இந்த ரெண்டு விதத்துல நீங்க எப்படி வேணாலும் சொல்லி விலையை கேட்டுக்கலாம், விலையை சொல்லிக்கலாம். அடுத்த வார்த்தை ஹசார். ஹசார்னா 1000. இதுக்கு நீங்க ஹஜார் அப்படின்னு சிலர் சொல்றதையும் கேட்க முடியும், ஹசார்னு சொல்றதையும் கேட்க முடியும். ரெண்டுமே 1000 தான். Next one lakh. லாக்னா நம்ம இங்கிலீஷ்ல லாக்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரிதான் லாக்னு அங்க சொல்றாங்க. அதோடைய அர்த்தம் லட்சம். ஏக் லாக், தோ லாக் அப்படின்னு நீங்க சொல்லிட்டே போகலாம். அடுத்தது கரோடு. கரோடு அப்படின்னா இங்கிலீஷ் வார்த்தை மாதிரியே தான் இருக்கும். குரோர்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம், இங்க கரோடுன்னு சொல்றாங்க. அர்த்தம் என்னது? கோடின்னு அர்த்தம். 1 கோடினா ஏ கரோட், 2 கோடி தோ கரோட், இப்படி போயிட்டே இருக்கும். மோஸ்ட்லி எல்லாருக்குமே ஏக் தோ தீன் இந்த நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா 10 வரையிலும் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் கஷ்டப்படுறேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் நம்பர்ஸ் வந்து எதுக்காக தெரியணும்னா, இந்த பணம் விஷயமா நம்ம பேசும்போது சில வார்த்தைகள் நம்ம ரேட் கேட்கிறோம், அவங்க ஒருவேளை ஹிந்தில சொல்றாங்கன்னா அப்புறம் நமக்கு தெரியாம கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதனால பணம் விஷயமா பேசுறதுக்காகவாவது சில நம்பர்ஸ் நம்ம கத்து வச்சுக்கணும். அதுக்கு அட்லீஸ்ட் ரவுண்ட் நம்பர்ஸ் ஆவது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது 13, 14, 15 அப்படி தெரியலனா கூட 10, 20, 30, 40 அப்படி தெரிஞ்சிருக்கணும். அதைத்தான் இந்த வீடியோல நம்ம சேர்த்து பாத்திரலாம். 10க்கான வார்த்தை தஸ். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தஸ் அப்படின்னா 10. 20க்கு பீஸ், பீஸ், தஸ் பீஸ். அடுத்து 30க்கு these, these, தஸ் பீஸ் these. அடுத்து 40க்கான வார்த்தை சாலிஸ், சாலிஸ் 40. முதல்ல இருந்து சொல்றேன், தஸ் பீஸ் these Chalisa. 50க்கான வார்த்தை படிச்சிருந்தோம், ஞாபகம் இருக்கா பாருங்க. பச்சாஸ், பச்சாஸ் அப்படிங்கிறது 50. 60க்கு என்ன சொல்லலாம்? சாட். 60 சாட். 70 சத்தர், சத்தர். 80 அஸ்ஸி, 80 அஸ்ஸி. 90 நப்பே, 90 நப்பே. இதுக்கப்புறம் 100 வந்துரும். 100க்கான வார்த்தை நம்ம முன்னாடியே தெரியும், சௌ. இதுக்கப்புறமும் நீங்க இதை தொடர்ந்துகிட்டே போகலாம். 110, 120 இதே வார்த்தைகள் வச்சு நீங்க அழகா தொடர்ந்துட்டே போகலாம். நான் மறுபடியும் 10, 20, 30 இதை இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். தஸ், பீஸ், these, Chalisa, பச்சாஸ், சாட், சத்தர், அஸ்ஸி, நப்பே. ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான பணம் சம்பந்தப்பட்ட 50 வார்த்தைகள் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ உங்களுக்கான குவிஸ் டைம்.
3 கேள்விகள் கேட்கிறேன். உங்களுக்கு அதுக்கான பதிலை பார்க்காம, அதாவது வீடியோவை திரும்ப போய் பார்த்துட்டு வராம சொல்ல முடியுதான்னு பாருங்க. என்னென்ன வார்த்தைகள் ஞாபகம் இருக்கு, சொல்ல முடியல அப்படிங்கும் பட்சத்துல நீங்க ஒரு வாட்டி வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்சர்ஸை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். உங்களுடைய ஆன்சர்ஸ் மத்தவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். முதல் கேள்வி பணம். பணத்துக்கான ஹிந்தி வார்த்தை உங்களுக்கு என்ன தோணுதோ உடனே நீங்க கமெண்ட்ல சொல்லிருங்க. ரெண்டாவது கேள்வி, சம்பளம் எவ்வளவு அப்படின்னு நீங்க யார்கிட்டயோ கேட்க போறீங்க. எவ்வளவுங்கிற வார்த்தை நிறைய வீடியோல நம்ம படிச்சிருக்கோம், உங்களுக்கு தெரியும் நினைச்சுக்கிறேன். சம்பளம்ன்ற வார்த்தை இன்னைக்கு படிச்சோம். ஸோ இது ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாக்கியம் சென்டென்ஸ் வந்துரும். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. சம்பளம் எவ்வளவு, ஒருவேளை எவ்வளவுன்னு தெரியல, எவ்வளவு அப்படிங்கிற வார்த்தை தெரியல அப்படின்னா சம்பளம் மட்டும் என்ன வார்த்தைன்னு சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு தான் படிச்சிருக்கோம். மூணாவது கேள்வி, 50 80 இது ரெண்டுத்துக்கும் என்ன ஹிந்தி வார்த்தை இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. 50க்கு என்ன, 80க்கு என்ன, இது ரெண்டையும் மறக்காம சொல்லுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ கட்டாயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். ஏன்னா பணம் விஷயங்கள் பத்தி ஹிந்தில பேசுறதுக்கு நிறைய பேர், நிறைய பிஸ்னஸ் பண்றவங்க, நார்த் இந்தியன்ஸ் கூட ஹிந்தி பேசுறவங்க கூட பிஸ்னஸ் பண்றவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லியிருக்கீங்க. இந்த வார்த்தைகள் எல்லாம் தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சென்டென்சஸ் போகும்போது இன்னமும் ஈஸியா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.